Armstrong படுகொலை சம்பவம் தமிழ்நாடு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவையே பேரதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்தது. பல்வேறு விமர்சனங்களுக்கு மத்தியில தான் சட்டம் ஒழுங்கு ஆணையர், chennai காவல் ஆணையர் அப்படின்னு அதிரடியா காவல் ஆணையர்களை பணியிட மாற்றம் செஞ்சிருந்தாங்க. என்னதான் கொலை நடந்து சில நாட்கள்லயே சிலர் சரணடைந்தாலும் அவங்க உண்மையான குற்றவாளிகள் இல்ல அப்படின்னு திருமாவளவன் அவர்களே சொல்லியிருந்த நிலையில தான் இன்னுமே பிரச்சனை பெருசாக ஆரம்பிக்குது. chennai மாவட்ட காவல் ஆணையர் அருண் பதவி ஏற்றதுமே எனக்கு உடனடியா லிஸ்ட் வந்தாகணும், யார் யாரு எங்கெங்க இந்த ஊர்ல எத்தனை ரவுடிகள் இருக்காங்க, இப்ப அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாமே எனக்கு ரெண்டு நாள்ல வந்திருக்கணும் அப்படின்னு அதிரடியாக உத்தரவு போட்டாரு. அதே போலதான் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சனும். இது ஒரு புறம் இருக்க, நடந்து முடிஞ்ச Armstrong கொலை வழக்குல விசாரணை நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே தீவிரமா தனிப்படை பிரிவு போலீசார் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போதுதான் நிறைய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள் வெளிவந்திருக்கு. இந்த சம்பவம் தொடர்பாக இப்ப வரைக்கும் பதினோரு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பாக ஆற்காடு சுரேஷருடைய தம்பி பொன்னை பாலு உட்பட பதினோரு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த பதினோரு பேருக்கும் ஒரு முக்கியமான லீடு அப்படின்னு யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆற்காடு சுரேஷ் அவர்களுடைய மச்சான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வழக்கறிஞர் அருள். அவர் தான் இந்த பத்து பேரையும் லீட் பண்ணியிருக்காரு. அவர் தான் இந்த கொலைக்கு ரொம்ப முக்கியமாக பிளான் போட்டு கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் எல்லாமே வெளிவந்திருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா Armstrong படுகொலை நடக்கிறதுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இருந்தே கொலையாளிகள் அந்த இடத்துலதான் இருந்திருக்கிறாங்க. என்ன நடக்குது அப்படின்னு வாட்ச் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இன்னும் ரொம்ப முக்கியமா அந்த கொலைக்கு பத்து நாளைக்கு முன்னாடி இருந்தே Armstrong டெய்லி என்ன பண்றாரு, எங்க போறாரு, யார் யாரை மீட் பண்றாரு, எப்ப தனியா இருக்காரு, யார் யார்கிட்ட எல்லாம் பேசுறாரு அப்படின்னு பத்து நாளா அவரை வாட்ச் பண்ணி ஸ்கெட்ச் போட்டிருக்கிறாங்க. இந்த அருள் அப்படிங்கிறவர் தான் அவருக்கு தெரிந்த ஒரு வழக்கறிஞர் மூலமா Armstrong பத்தின இன்னும் நெருக்கமான அதிகமான தகவல்களை சேகரிக்கிறாரு. சோ கரெக்டா இது வந்து எப்ப நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னா ஆற்காடு சுரேஷனுடைய கொலைக்கு அடுத்ததாக அதற்கு பழிவாங்கும் நோக்கில தான் இது நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இருந்தே Armstrong ரொம்ப தீவிரமா வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக கொலைக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ரொம்பவே தீவிரமா ரொம்ப மைனூட்டா அவர் எங்கெங்க போறாரு, எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாரு, அவர் கூட யார் யார் இருக்காங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க, அந்த மாதிரியான விஷயம், வீட்டை விட்டு எப்ப கிளம்புவாரு, மறுபடியும் எப்ப வீட்டுக்கு வருவாரு, எந்த வாகனத்துல போவாரு அப்படின்னு சின்ன சின்ன மைனூட்டான விஷயங்களையும் கவனிக்க ஆரம்பிச்சு ஸ்கெட்ச் போட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அருள் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருவள்ளூர் மாவட்டத்துல வழக்கறிஞரா இப்போதான் அவர் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் அவருக்கு தெரிந்த சக வழக்கறிஞரோட துணையோட தான் இந்த ஃபுல் பிளானையும் போட்டதாக சொல்லப்படுது. இவருக்கு கீழே இருந்த அந்த பத்து பேருமே இவர் சொல்றதை தான் செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு எவ்வளவு பணம் வழங்கப்பட்டது, அந்த பதினோரு பேரினுடைய வங்கி கணக்கை வந்து இப்ப தீவிரமா போலீசார் வந்து விசாரணை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த வழக்கறிஞர் அருள் கிட்ட ரகசியமாக விசாரணை நடத்தப்படுவதாகவும் சொல்லப்படுது. இந்த பதினோரு பேரையும் நீதிமன்ற காவல்ல இருந்து காவல்துறை நாங்க கஸ்டடியில எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு நீதிமன்றத்திட்ட அனுமதி கேட்டிருக்கிறாங்க. ஏழு நாள் அனுமதி கேட்டிருக்கிறாங்க. ஆனா ஐந்து நாள் தான் கொடுத்திருக்கிறாங்க. சோ ஐந்து நாள்ல விசாரிக்க ஆரம்பிச்சதுல இருந்து தான் ஒவ்வொரு தகவலா இப்படி வெளிவர ஆரம்பிச்சிருக்கு.
கொலையாளிகள் எல்லோருமே அந்த ஐந்து பேர் அங்க போய் கொலை பண்ணியிருக்கிறாங்க. அவங்க கொலை பண்றதுக்கு தேவையான ஆயுதங்கள், கத்தி, அரிவாள் மாதிரியான ஆயுதங்களை இந்த வழக்கறிஞர் அருள் அப்படிங்கிறவர் தான் ரெடி பண்ணி கொடுத்ததாக சொல்லப்படுது. திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய ஒரு மூன்று பேர் தான் அந்த ஆயுதங்களை செய்து கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அவங்க கிட்ட இருந்த ஆயுதங்களை வாங்கி கொலை நடந்ததுக்கு பிறகு மறுபடியும் அந்த ஆயுதம் எங்க போய் பதுக்கி வைக்கப்படணும் அப்படிங்கிற வரைக்கும் ஃபுல் டீடைல்ஸ் இவர் தான் சொல்லியிருக்காரு. அதே போல கொலையாளிகள் கொலை செய்து முடித்ததுக்கு பிறகு நேரா ஃபர்ஸ்ட் இவரை போய் தான் பார்த்திருக்காங்க. நீங்க சொன்ன அசைன்மெண்ட்டை முடிச்சிட்டோம் அப்படிங்கறத தெரிவிக்கிற வகையில நேரா திருவள்ளூருக்கு போய் இவரை பார்த்துட்டு அதற்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல போய் சரணடைந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த வழக்கறிஞர் அருளை விசாரிக்க விசாரிக்க பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வந்து தொடர்ந்து வெளியாகிக்கிட்டே இருக்கு. இந்த வழக்கறிஞர் அருள் அப்படிங்கிறவருடைய செல்போன் நம்பர்லாம் ட்ராக் பண்ணும்போது சென்னையை சேர்ந்த இன்னும் சிலருக்கும் அவரோட தொடர்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. அந்த கொலையாளிகள் எல்லாருமே கொலை பண்ணதுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய ஒரு ஐந்து வாகனத்துல தப்பிச்சு போயிருக்கிறாங்க. அந்த அஞ்சு வாகனத்துக்கும் டூப்ளிகேட் நம்பர் பிளேட் செட் பண்ணி கொடுத்ததுல இருந்து ஒரு ஃபுல் பிளானையுமே வழக்கறிஞர் அருள் தான் போட்டு கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளியாகி இருக்கு. அப்போ இவருக்கு பின்னால யார் இருக்கிறா? ஆற்காடு சுரேஷ் அவர்களினுடைய கொலைக்கு பழிவாங்கும் நோக்கில தான் இந்த கொலை நடத்தப்பட்டதா, இல்ல இதற்கு பின்னாடி அரசியல் பின்புலமும் எதுவும் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான கோணத்துல போலீசார் விசாரிக்க தொடங்கி இருக்கிறாங்க. இந்த நிலையில பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுமே அவருடைய வீட்டுக்கு அஞ்சலி செலுத்த போனதுக்கு பிறகு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இதுல அரசியல் பின்புலம் இல்ல அப்படின்னு காவல்துறை முடிவு பண்ணிட்டு தான் இந்த கேஸை விசாரிக்க ஆரம்பிக்கிற மாதிரி தெரியுது. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு முன்னாடியே பாதுகாப்பு கொடுத்திருக்கணும். அப்படி இல்லாம சரணடைஞ்ச உடனே இந்த கேஸை எப்படி முடிக்கலாம் அப்படிங்கறதுதான் காவல்துறை ரொம்பவே தீவிரமா இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. அதே போல இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை விசிகவினுடைய தலைவர் திருமாவளவன் சந்திச்சிருந்தாரு. அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, ஆருத்ரா, பாஜக, ஆற்காடு சுரேஷ் இந்த மூன்று விஷயங்களையும் கனெக்ட் பண்ணி இதற்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு மூன்று கோணங்களையும் விசாரிக்கணும் அப்படின்னு தமிழக அரசு கிட்ட கோரிக்கை விடுத்திருக்கிறாரு. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, திருமாவளவன் உள்ளிட்ட பல்வேறு எதிர்கட்சியினர் தொடர்ந்து ஆளும் அரசுக்கு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருடைய கொலை அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதே போல இயக்குனர் ப ரஞ்சித்துமே ஒரு கடுமையான விமர்சனத்தோட ஒரு ட்வீட்டும் போட்டிருந்தாரு. அந்த ட்வீட் போட்டு சில மணி நேரங்கள்ல தான் முதல்வர் வந்து Armstrong வீட்டுக்கு போய் அவங்களுடைய மனைவிக்கு ஆறுதல் சொல்லியிருந்தாரு. சோ இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது திமுகவுக்கு இது மிகப்பெரிய பின்னடைவாக கருதப்படுது. சோ இதை எப்படியாவது சரி பண்ணி ஆக வேண்டிய கட்டாயம் திமுகவுக்கு இருக்கிறதுனால இதை எல்லா கோணங்கள்லையும் ரொம்பவே தீவிரமாக விசாரிக்கிறாங்க. நெல்லை மாவட்ட காங்கிரஸ் நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமாரனுடைய மரணம் குறித்து எந்த விதமான தகவல்களும் இப்ப வரைக்கும் வெளிவரல. சோ இப்படி தொடர்ந்து அரசியல் தலைவர்களினுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவிக்கிட்டு இருக்கிற இந்த சமயத்துல Armstrong கொலை வழக்குக்கு சரியான தீர்வை கொண்டு வர வேண்டியது தமிழக அரசுக்கும் புதிதாக காவல் ஆணையாளராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய டேவிட்சன் அவர்கள், அருண் அவர்கள் இவங்களுக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பாகவும் இது இருக்கு.
இந்த வழக்கறிஞர் அருள் யாரு, அவருக்கு பின்னணியில யார் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தீவிரமான தேடுதல் வேட்டையிலையும் ரகசிய விசாரணையிலையும் போலீசார் ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு.